Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு புதுசாக ஒரு ஆளை வந்துட்டு நம்ம பொம்மு பெட்ஸுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம் வீடியோ எடுக்கிறதுக்காக. இனிமேட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு அவரும் கலந்துக்க போகிறாரு.
சம்பளம் எவ்வளவு?
எனக்கு மாச சம்பளம் என்ன?
மாசம் முப்பது ரூபா.
ஓகே.
ஆனா ஒரு சின்ன சேஞ்ச், தினம் ஒரு ரூபா நான் எடுத்துக்குவேன்.
என்ன? ஒரு ரூபா தானே, எடுத்துக்கங்க.
ஆ.
சம்பளமா? சம்பளம்னு முடிவெடுக்கல.
வணக்கம்.
இவர் தான் அந்த ஆள்.
முடிவு எடுக்காம சம்பளத்துக்கு ஆளை போட்டால் எப்படி? ஏ
ம்
சரி, இன்னைக்கு என்ன நாய் பேச போகிறோம்? எந்த டாகை பற்றி பேச போகிறோன்னு சொல்லு.
இன்றைக்கி வந்துட்டு shihtzu dog பற்றி சொல்லு, அதோட ஹிஸ்ட்ரி.
ம் ம்
shihtzu டாகை பீகலை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும், மின்பின்னை பற்றி ஓரளவுக்கு தெரியும், shihtzu dog பற்றி எனக்கு எதுவும் தெரியாது.
ம் ம் சரி சரி, shihtzu dog பற்றி தான் பேச போகிறேன்.
ம் அதை வேணால் சொல்லு.
ஆனால் இவங்களோட அனுபவம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்காது. இருந்தாலும் அவங்க வந்து கேட்டுக்கிட்டதுக்காக நான் வந்துட்டு இந்த வீடியோவை வந்து நான் போடுறேன். அதில் வந்து குறை நிறைகள் எது இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், திருத்திக்க ட்ரை பண்ணுறேன். மற்றபடி பேசுனதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க போஸ்ட் பண்ணிடுவாங்க, நான் ஏதாவது பண்ணுவேனா மாட்டுவேனான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளை வந்து எந்த தப்பு செஞ்சாலுமே அதை வந்து நீங்கள் சொல்லி அதை வந்து இது வந்து இந்த இடத்துல நீங்கள் தவறு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா நாய்களை பற்றி நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது தெரியாததெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அது பற்றி இந்த நாயை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதை நாங்கள் வந்துட்டு சரி செய்து போடுறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். சரிங்களா? இப்போ shihtzuவை பற்றி நம்ம பார்க்கலாம். இவ தான் shihtzu வகையை சேர்ந்த அழகான நாய்க்குட்டி. சரிங்களா? இவளோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா சீனா வகையை சேர்ந்தது. இது வந்து லசப்சோ அப்புறம் வந்துட்டு பிக்னிஸ் அப்படிங்கிற இரண்டு வகையான நாய்களுக்கு சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த அழகான shihtzu puppy. சரிங்களா? இந்த இன நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா முடி அடர்த்தியாக இருக்கும். ஆனால் வந்துட்டு இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குரோமிங் பண்ணி நீங்கள் அடிக்கடி சீவிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அப்படி பண்ணிட்டா எனக்கு வந்து டாகில் வந்து இது ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா இவளோட சுட்டித்தனம் எல்லாமே. ஆரம்பத்தில் வந்து இதை வாங்கும்போது என் பொண்ணுக்காக தான் நான் வாங்கினேன். இது வந்து எங்களோட ஓன் லிட்டர்மெண்ட் பப்பி தான். என் பொண்ணுக்காக தான் நான் வாங்க வந்து வாங்கினேன். ஆனால் இவ வந்து எனக்கு ஆரம்பத்தில் பிடிக்காது, இது வந்து ஜடை பிடிச்சிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி அப்படி இப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் லிட்டர் ஆனதுக்கப்புறமா இவங்க வந்து ஊர்ந்து வருவாங்க, நம்மக்கிட்ட ஓடி வருவாங்க. அதை பார்த்துட்டு நான் கொஞ்ச நேரம் ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். இது வேறு வேகத்தமான ஒரு த்ரில்லிங்காக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். இதை நான் பார்க்க பார்க்க பிடிச்சி போய் இவளை நான் கொடுக்கக்கூடாது, இருக்கட்டும் நம்ம வீட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா வெயில் வந்துட்டு ரொம்ப தாங்க மாட்டாங்க. வெயில் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேர் ஆகும், நாக்கை வந்து தொங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாம் அந்த மாதிரி டைமில் இவங்களுக்கு கொஞ்சம் சில்லான இடத்துல ஏசி அந்த மாதிரி உள்ள இடத்துல வச்சா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இப்போ இவளை கொண்டு போய் நம்ம வெளியில் விட்டோம்னா இவ என்ன பண்ணுவான்னா டப்புன்னு இங்கே வந்துடுவா. வந்து இது ஏசி ரூமு, நேராக வந்து இவ ரூம் இது, இங்கே வந்து படுத்துக்குவா. ஏன்னா அவளால் தாங்க முடியாது ஒன்று. அதே மாதிரி இது வந்து முடி வந்து அடர்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா? இது ரொம்பவும் அடர்த்தியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னா மின்பின்னை சொல்லுவேன், சரிங்களா? ஆனால் இதை பார்த்தீங்கன்னா அது காரணம் என்னென்னா மின்பின் வந்து ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும், அதனால் வந்து முடி கொட்டாது அப்படி இப்படின்லாம் வந்துட்டு நான் சொல்லிகிட்டு இருப்பேன், கஸ்டமர்கிட்டயே சொல்லுவேன். ஆனால் இந்த நாயை பொறுத்த அளவுக்கு இவ்வளவு முடி இருந்தும் இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சி இழுத்தா கூட ஒரு முடி கூட கையில் வரதில்ல. அது ஏன்னு எனக்கே தெரியல. அது மற்றவங்களோட வீடியோவை பார்த்து அதில் உள்ள சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நானே ஆசைப்படுறேன். அதுக்கான டைமுகள் கிடைக்கல. ஆனால் இதில் வந்து முடிகள் வந்து கீழே கொட்டுறது கிடையாது.
இப்போ பொமேரியனுக்கே முடி இருக்குது நிறையா.
ஆ ஆ முடி ஃபுல்லாக கொட்டுது.
ஆனால் பொமேரியனுக்கு முடி ஃபுல்லாக கொட்டும்.
ஆனால் இவளுக்கு கொட்டுறது இல்லை, என்னன்னு அது வந்து தெரியல.
ஆனால் சிச்சுக்கு வந்துட்டு கொட்டி நான் பார்க்கவே இல்லை.
ரொம்ப
ஒருவேளை நம்ம வீட்டில் தான் இப்படி இருக்குதா, இல்லை மேக்ஸிமம் எல்லா சிச்சுமே இப்படி தான் இருக்குதான்ட்டு எனக்கு தெரியல.
இல்லை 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 மேக்சிமம் இல்லை. நம்ம இதோட அம்மாவுக்குமே நம்ம கொட்டலை, நல்லா இருக்கு.
ஆமாம், முடி கொட்டி எனக்கு பார்த்ததே இல்லை.
ஆனால் என்ன ஒன்றுன்னா இதுக்கிட்ட ம் ஆ அதுதான் சிவி மெயின்டைன் பண்ணிட்டா இது வந்து ராணி பிரின்சஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவள் தான் இவ.
அப்பப்போ சீவி சீவி மெயின்டைன் பண்ணிக்கணும்.
அவ்வளோ அழகாக இருக்கு. இங்கே ஒரு ஜடை போட்டு விட்டு விட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இவங்கள மாதிரி இவங்க வந்து ஓடி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
ஆனால் வெயில் காலத்தில் வெயில் காலத்தில் வந்துட்டு கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுறலாம்.
வேலைக்கு போட்டு நீயே பேசிகிட்டு இருந்தா எப்படி, அப்புறம் சம்பளம் தரமாட்டேன்னா அப்புறம் சண்டை போடுவீங்க.
நான் எங்கே பேசுகிறேன், இப்போ தான் பேசுகிறேன்.
அதாவது இது என்னன்னா ஜடை போட்டு ஓடி வர ஒரு அழகு இருக்குது பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் ஆகும், டைம் ஆகும் இதுக்கு ஜடை போடுறதுக்கு. போட்டு ஓடி வர அழகு நானே பார்த்துட்டு அப்படியே ஐயோ இதை தூக்கிடலாம் அப்படின்னு ஆசைப்படுவோம். அந்த அளவுக்கு க்யூட்டாக இருப்பாங்க. நாயினங்களில் ரொம்பவும் அழகான நான் இதுக்கு ஆண் பெண் ரெண்டை பா ரெண்டில் எதுவுமே வந்து பிரின்சஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டுமே வந்துட்டு ஒரு இளவரசி மாதிரி தான். அது ராஜா ராஜாங்கிறதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராட்வெய்லர் அந்த மாதிரி ஜெய்ஜாண்டிக்காக இருக்கிற நாய்களை தான் ராஜா அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டுமே ஜடை போட்டு வளர்த்தலாம், அழகாக இருக்கும். இதை வந்து பிரின்சஸ் தான், தேவதைகள், அவ்வளவு க்யூட்டாக இருப்பாங்க. இதை வந்து நான் தூக்குனேன்னா நான் கீழே இறக்கி விட மாட்டேன். அதிக நேரம் என்னோட தான் படுத்திருப்பா. பெட்டில் வந்து என் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்க, மூஞ்ச பார்க்குது.
இவளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக குளிக்க வச்சுட்டு நல்லா சீவணும். சீவி விட்டுட்டு வச்சுக்கிட்டோம்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. கூட்டிக்கிட்டு வெளியே போகிறது வர்றது அப்படி இருக்கும். இவளை வந்து நம்ம காரில் ஏற்றிக்கிட்டு போனாவே ஓடி வந்து பக்கத்தில் இருக்க கார்காரங்க வந்து தூக்கிக்குவாங்க. ஷாப்பிங் பண்ணோம்னா கடைக்காரங்க தூக்கிக்குவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா அது கடிக்குமா அப்படியெல்லாம் பயப்படவே மாட்டாங்க. வந்ததும் தூக்க பார்ப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அவங்க வந்து கடிச்சிருவாங்கங்கிற இதை கூட அவங்களுக்கு அந்த பயத்தை கூட காட்ட மாட்டாங்க. முதல்ல வந்து நாய் வந்து வாங்கிறது பெரிய விஷயம் இல்லை, இவளை வந்து பராமரிக்கணும். பராமரிப்பு ரொம்ப முக்கியம், சரிங்களா? சரியான நேரத்தில் குளிக்க வைக்கணும், சரியாக சீவி விட்டு வச்சு இருக்கணும். ஒன்று அப்படியெல்லாம் வச்சுருந்துட்டா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு இப்போ வந்து இவளுக்கு வந்து சரி அடிக்கடி குளிக்க வச்சு பிடிச்சி நம்மளால் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இதை வந்து பராமரிப்புக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, சீவி விட முடியல அப்படிங்கிற சூழல் ஏற்பட்டால் ட்ரிம் பண்ணிடலாம். நீங்கள் ட்ரிம் பண்ணாமல் நீங்கள் சரியான மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னா ஒரு மாதிரி சுருட்டு சுருட்டியாக இந்த இடத்துல சடை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இவங்களை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனை தவிர்க்கணும் அப்படின்னா ட்ரிம் பண்ணி விட்டுடலாம். அதுவும் வெயில் காலத்தில் ஏசி இல்லை அந்த மாதிரி சூழல்லாம் ஏற்படுது அப்படின்னா ட்ரிம் பண்ணுறது ரொம்ப நன்மை. ஏன்னா அவங்களுக்கு முடி இல்லை அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் அப்படியே ரொம்ப இதாக இருக்கும். அதனால் வெயில் காலத்தில் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுருங்க, நல்லது. வேறு ஒன்றும் இதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. இதை பற்றி பேட் கமெண்ட்ஸ் எதுவுமே சொல்கிறதுக்கே இல்லை. ஏன்னா எந்த நாயை வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு ஒரு நாலஞ்சு வருஷமாக என் பிள்ளையும் மனைவியும் கேட்டு வாங்கி கொடுக்கவே இல்லை நான். ஏன்னா அதுக்கு முடி அதிகமாக இருக்கும், நான் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு யார் சீவிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே வேலை சுலபமாக இருக்கணும், ஆனால் நம்மக்கிட்ட ஆசையாகவும் இருக்கணும், நம்மளுக்கு பிடிச்சும் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் மின்பின் பீகல்லாம் அதிகமாக வந்து ப்ரீட் பண்ணுறது. இதை நான் வாங்கவே மாட்டேன். இவங்க நாலஞ்சு வருஷமாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ரொம்ப பிடிவாதத்தில் பிள்ளைகளுக்காக நான் வாங்கி கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கி பீகிள் மின்பின்னை விட ரொம்ப பிடிச்சது, தூக்கி தூக்கி வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் இதுதான். இதை பாருங்களேன், நிறையா பப்பீஸ் வீட்டில் இருந்தது, அதெல்லாம் விட்டுட்டு இவளை மட்டும் கொடுக்க வேண்டாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து எக்ஸாட்டிக் கலர்னு சொல்கிறாங்க. ஆமாம், இது வந்து ரேர் கலரு. இப்போ இதில் வந்து ட்ரை கலர், பை கலர் அப்படின்னு நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பப்பி வருதுன்னா இதில் வந்து இந்த ஒரு பப்பி இந்த மாதிரி வரும். இது வந்து எக்ஸாக்டிக் கலர்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரேர் கலரு. ஆமாம், இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இதை வந்துட்டு அப்படியே நான் வந்து ஹோல்டு பண்ணி ரீட்டைன் பண்ணி நிறுத்தி வச்சுருக்கிறேன். அது இவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு தெரில.
இவ வந்து நம்ம வீட்டில் பிறந்த குட்டி. இவளோட அம்மாவை தான் நாங்கள் வந்துட்டு வாங்கினோம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
ஆமாம், எப்பா எங்கள் அம்மா வாங்கினியான்னு பார்க்குது. ஆ, என்னை வித்துறாதப்பா, பத்திரமா கூடவே வச்சுக்க, நீ இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, என்னை யார் வீட்டுக்கு தள்ளிவிட போகிறீங்கன்னு தெரியல.
ஆமாம், எந்த குட்டியுமே கொஞ்ச நாளைக்கு இது நீங்களே வச்சுக்கோங்க நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்லுவார்.
அழகே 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 அழகே.
அப்புறம் நாங்களும் ஆசையாக வச்சுக்கிட்டு இருப்போம். அப்புறமா யாராவது கேட்டாங்கன்னா அப்புறம் தூக்கி கொடுத்துருவாரு.
ம் அது அதுக்கு வந்து காரணம் என்னென்னா, இவங்க அம்மா நம்மக்கிட்ட இருக்குது, அடுத்தடுத்து குட்டிகள் போட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
அப்புறம் நாங்கள் உட்காந்து அழுதுகிட்டு இருப்போம்.
ஆனால் இவங்க வந்து இப்போ இதை இப்போ நான் இப்போ இதை வந்து வீடியோ போடுறேன், இது ரொம்ப விருப்பப்பட்டு இவளே வேணும்னு கேட்பாங்க. அப்போ எனக்குள்ள ஒரு எண்ணம் எப்படி தோணும் தெரியுங்களா? நம்மளை விட அவங்க நல்லா பார்த்துக்குவாங்க, இவ்வளோ ஆசைப்படுறாங்க, ஏன் அவங்கக்கிட்ட கொடுத்தா என்ன? புரியுதுங்களா? அந்த ஒரே ஒரு கான்செப்ட் தான். நம்மளை விட நல்லா பார்த்துக்குவாங்க, அதனால தான் இத்தனை ஃபோன் பண்ணுறாங்க, நம்மளை மதிக்கிறாங்க, நம்மளை நேசிக்கிறவங்க வந்துட்டு அந்த சுச்சுவேஷனில் நம்மளையும் மதித்து ஒருத்தவங்க இந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்ம கேட்குறாங்க, ஏன் அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம அதை வந்து சந்தோஷமாக கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் நிறைய, அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நான் வச்சுக்கணும்னு நினப்பேன். அதன் பிறகு நான் கொடுக்கறதுக்கு காரணமே இதுதான். அவங்க ரொம்ப ரொம்ப நம்மளை விட நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது அவங்க பேசுகிற விதத்துலேயே தெரியும். ஏன்னா அவங்க வந்து இந்த நாயை வந்து நாயாக பார்க்காம தன்னோட பிள்ளையாக பார்க்குற அளவுக்கு அவங்க நேசித்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி, சார் அதுதான் எனக்கு வேணும், மேடம் அதுதான் எனக்கு வேணும், அதை எனக்கு கொடுங்க, நான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படி இப்படிங்கும்போது, சரி நம்மளை விட நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சரி அவங்க ஆசைப்படுறாங்க கொடுக்கலாம், தப்பு இல்லை, அடுத்த முறை போட்டால் நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்களோட விருப்பத்துக்காக நம்மளையும் மதித்து கெஞ்சுற அளவுக்கு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் கெஞ்சுவாங்க, எனக்கு இதை கொடுத்துருங்க, அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்களோட அன்புக்காக நாங்கள் வந்து நான் இதை வந்து நீ கொடுத்துருப்போமே இருக்கட்டும் அப்புறம் பேசிக்கலாம், அதாவது குட்டியே தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், அவள் போய் நல்லா இருக்கட்டும் விடு, அவங்க தான் பார்த்துக்கிறேன்றாங்களா நல்லா கொடுத்துரு அப்படின்லாம் சொல்லிட்டு நான் அதை நான் கொடுக்க வச்சிருவேன். அதனால தான் நிரந்தரமாக இவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ ஆசை ஆசையாக வச்சுக்கிறேன். ஆனால் குட்டியை கேட்டுட்டு தான் இருக்காங்க, யோசனையில் இருக்குது.
இப்பவும் இந்த பப்பியை கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. யோசனையில இருக்கிறோம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி என்னோடவே இருக்கிறது நான் கொடுக்கும்போது கண்டிப்பாக நானே அழுதுருவேன். காரணம் என்னென்னா, நாங்களே விருப்பப்பட்டு ஒன்று நிறுத்துவோம், அதை இன்னொருத்தவங்களுக்கும் பிடிச்சிட்டு ரொம்பவும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அதை வந்து எனக்கு வேணும் வேணும்னு கேட்பாங்க. அப்போ தான் வந்துட்டு சரி அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறாங்க கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கும்போது நம்மளையும் அறியாமல் கண்ணில் தண்ணி வந்துடும். அது தவிர்க்க முடியாது. ஆனால் அதை விட ஒரு சந்தோஷம் என்னென்னா, நம்மளை நம்பி மதித்து ஒருத்தங்க கேட்குறாங்க, அவங்களுக்கு இவளை நம்ம கொடுக்கும்போது அந்த கஷ்டம் வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது. அதை ஹாப்பியாக எடுத்துக்கிட்டு சரி அதை அங்கே போய் எங்களை விட அவங்க எவ்வளோ அதை வாங்கும்போது சந்தோஷப்படுவாங்க, அதை யோசித்து பார்த்துட்டு தான் சரி போ நல்லா இருந்தால் சரி, நல்ல இடத்துக்கு போறியா போயிட்டு வாடா தங்கன்னு அனுப்பி விட்ருவான். ஆனால் இவளை கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லை, கொடுத்தா ரொம்ப கத்தி அழுதுருவேன். ஏன்னா அந்தளவுக்கு இவ என்கிட்ட வந்து ரொம்ப ஒன்றி வந்துட்டா. பாப்பா இல்லாமல் நான் இருக்கிறதே கிடையாது. சரிங்க, இது வரைக்கும் நாங்கள் வந்துட்டு தெரிஞ்சு பேசுனா தெரியாமல் பேசுனா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்டில் போடுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் அதை திருத்திக்க முடியும். சரிங்களா? ரொம்ப நன்றி. நீ எதோ சொல்லு, பொம்மை பெட்ஸ்லேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதுன்னு சொல்லிடு.
இந்த வீடியோவில் நேரம் பார்த்துருப்பீங்க. இனிமேட்டு வந்துட்டு இவரும் வீடியோவில் வந்துட்டு அப்பப்போ வந்து பேசுவார். எனக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் சொல்லுவார்.
எனக்கு தெரியாத விஷயம்லாம் சொல்லாத, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
சரி, எனக்கு தெரியாத விஷயம் உனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுவார்.
ம் ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா Bommu Pets Salem அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை பார்க்குறேன். Thank you. நன்றி, வணக்கம் சொல்லிடு.
நன்றி, வணக்கம்.